வணக்கம். கு நல்லதம்பி, முன்னாள் எழும்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் எனக்கு முகவரி தந்த அன்பு தலைவர் தெய்வ திரு கேப்டன் அவர்களை வணங்கியும், கடந்த முப்பது முப்பதாம் தேதி தருமபுரியில் நடைபெற்ற அந்நியார் கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமையில் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாகிகளாக தேர்வு நடைபெற்றது. அந்த புதிய நிர்வாகிகள் தேர்வில் பொறுப்பேற்ற அத்துணை நபர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் அன்று வரை கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற என்னை விடுவித்து கழகத்தினுடைய நிறுவன தலைவர் தெய்வ திரு கேப்டன் அவர்களுடைய மூத்த மகன் இளைய கேப்டன் தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கழகத்தின் இளைஞரணி செயலாளராக பொதுக்குழுவில் அத்தனை பேர் ஒப்புதலோடு முழுமனதாக இளைஞரணி செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு மேடையிலே நாங்கள் அனைவரும் ஆரவாரத்தோடு வீரவாள் கொடுத்தும் மாலைகள் போட்டும் மகுடம் சூட்டியும் அவரை தேர்வு செய்து வாழ்த்துக்களை தெரிவித்தோம். எப்படி தமிழகம் முழுவதும் கேப்டனின் பாதம் பட்டதோ அதே போன்று இளைய கேப்டன் தம்பி பிரபாகரனின் பாதம் தமிழகம் முழுவதும் பட்டு பட்டி தொட்டி எங்கும் பரவி இயக்கம் வலுப்பெற வேண்டும் என்ற விதத்தில் தம்பி பிரபாகரனுக்கு மீண்டும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அன்றைய தினம் கழகத்தின் துணை செயலாளர்களாக நான்கு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் ஏதாவது ஒரு பொறுப்பு எனக்கு வழங்கப்படும் என்று மிகவும் ஆவலாக இருந்தேன். இருந்தாலும் பின்னர் கழக பொறுப்புகள் அறிவிக்கப்படும் என்று கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் அன்னியார் அவர்கள் கூறினார்கள். அதை ஏற்று நான் அமர்ந்து நானும் பொதுக்குழு முடியும் வரை இருந்து வெளியே வரும் வழியில் அனைத்து கழக நிர்வாகிகளும் என்னை பார்த்து, ஏன் உனக்கு பொறுப்பு தரவில்லை, ஏன் உனக்கு பொறுப்பு தரவில்லை என்று ஊடகவியலாளரும் பத்திரிகையாளரும் அதே போன்று மாற்றுக் கட்சியினரும் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் என்னிடம் கேட்டனர். இருந்தாலும் தலைமை கழகம் பின்னர் அறிவிக்கும் என்று நான் அவரோடு இருந்தேன். இருந்தாலும் தலைமை கழகத்தின் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு எனக்கு அணி பொறுப்பு வேண்டாம் என்று நான் பலமுறை கழகத்தினுடைய தலைமை செயலாளர் பார்த்தசாரதி அவர்களிடமும் அன்பு கழகத்தினுடைய பொருளாளராக பொறுப்பேற்றிருக்கும் அன்பு தளபதி அண்ணன் எல் கே எஸ் இடமும் பல முறை தெரிவித்தேன். இருந்தாலும் எனக்கு எந்த பொறுப்பும் வேணாம், நான் கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டனாக பணியாற்றுகிறேன். ஏன்னா நான் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலம் மன்றத்திலிருந்தே இந்த இயக்கத்தில் பணியாற்றியவன். கழகமிட்ட பணிகளை சிறப்பாக என்னால் முடிந்தவரை செய்தவன் நான். அதற்கேற்ற வகையில் எனக்கு பொறுப்பு வழங்கவில்லை என்று மன உளைச்சலுக்கு ஆளானேன். இருந்தாலும் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், நான் தொண்டனாக இருக்கிறேன் என்று பல முறை நான் கூறினேன். அதை விட்டுவிட்டு மீண்டும் எனக்கு உயர்மட்ட குழு உறுப்பினர் என்ற பொறுப்பை அறிவித்தார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் தலைமை கழக செயலாளரிடம் சொன்னேன், என்னை விட்டுவிடுங்கள், எனக்கு பொறுப்பு வேணாம், நான் தொடர்ந்து கட்சியில பயணிக்கிறேன் அப்படின்னு. அவர் கேட்கவில்லை. அதனால் நான் அந்நியார் அவர்களுக்கு இந்த கடிதம் மூலமாக தெரிவித்தேன். என்னை நான் இவ்வளவு காலம் பணியாற்றினேன், எனக்கு கழக பொறுப்பு கொடுங்க, நான் மீண்டும் கழகத்தில் பணியாற்றி மக்கள் பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், கழகத்தை பலப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கன்னு அண்ணன் அன்பு தளபதி எல் கே எஸ் இடமும் அந்நியாரிடமும் முறையிட்டேன். இதை இந்த கடிதம் மூலமாக தெரிவித்தேன். நேற்றைய தினம் இந்த கடிதம் கொடுக்கும்போது ஒரு சிறு கருத்தை நான் தெரிவித்தேன். உயர்மட்ட குழு பொறுப்பிலிருந்து என்னை விடுவிக்குமாறு கேட்டேன். நீங்கள் விடுவிக்காத பட்சத்தில் நான் ஒதுங்கிக் கொள்வேன் என்றுதான் சொன்னேன். இதை பத்திரிகையாளர்கள் முழுமூச்சாக தவறான செய்தியை பரப்பி நான் கட்சியிலிருந்து விலகுவதாக சொன்னார்கள். ஒரு காலமும் நான் என்னை அறிமுகப்படுத்தி என்னை பெற்றது என்னுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அவருடைய இயக்கத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். உயிர் மூச்சு உள்ளவரை அவருடைய தொண்டனாக இருப்பேன் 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 என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.